ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆலு பச்சை பயிறு யூஸ் பண்ணி ஒரு Daba style மசாலா தான் சப்பாத்திக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த பச்சை பயிறு ஒரு 5 ஹவர்ஸ், அதாவது ஓவர் நைட் வந்து ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஊறினதுக்கப்புறமா குக்கரில் வந்து இதை ஆட் பண்ணிவிட்டு இது கூட தண்ணியும் ஆட் பண்ணி 4-5 விசில் வந்து ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த ரெசிபிக்கு நீங்கள் உருளைக்கிழங்கு வந்து முழுசாக ஆட் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா ரொம்ப மேஷ் ஆகிடும். ஸோ இப்போ குக் பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கை வந்து ஃபஸ்ட்டு நம்ம தனியாக எடுத்துக்கணும். அண்ட் இதில் வர அந்த வாட்டர் இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம கிரேவிக்கு ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதையுமே வந்து தனியாக ஒரு கப்பில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மிச்சம் இருக்கிற அந்த பச்சை பயிரை கொஞ்சம் போல் சால்ட் ஆட் பண்ணி நல்லா கடைஞ்சி வச்சுக்கலாம். ரொம்ப மையாக கடையாமல் ஒன்று ரெண்டாக வந்து நீங்கள் கடைஞ்சி இப்படி வச்சுக்கலாம். இப்போது அந்த உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, இதை வந்து ஓரளவுக்கு பெரிய சைஸ் பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இதை வந்து நல்லா கூல் டவுன் பண்ணணும். கூல் டவுன் பண்ணிட்டு தான் வந்து நம்ம கிரேவி கூட சேர்க்க போகிறோம். அப்படி இல்லைன்னா இது வந்து அகெயின் ரொம்ப குழஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி பெரிய பீசஸாக கட் பண்ணி எடுத்த பிறகு இது கூட வந்து கொஞ்சமாக சால்ட் வந்து ஆட் பண்ணி ஓரமாக நம்ம வச்சிடலாம். இப்போ நம்ம கிரேவி செய்கிறதுக்கு ஒரு பேனில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்க்குறேன். இது கூட சீரகம் கொஞ்சம் நிறையா சேர்க்கணும். 2 பே லீஃப் சின்னதாக, அப்புறம் 4-5 கிராம்பு. இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கி விடணும். இப்போ இது கூட கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நெய் வேணாம் அப்படின்னா ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் ஆயில் இந்த அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை யூஸ் பண்ணியே செய்யலாங்க. பச்சை மிளகாய் காரம் உங்களுக்கு பிடிக்கல, ரொம்ப காரமாக இருக்குன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ இது கூட 2 தக்காளி வந்து ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சிருந்த வாட்டரையுமே ஆட் பண்ணி அதை வேக வைக்கிறோம். இப்போ வந்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம தேவையான மசாலாஸ்லாம் வந்து சேர்க்கணும். என்னென்ன மசாலாஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா நார்மலான மசாலாஸ் தான். பட் அதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா எல்லாமே வறுத்து அரைச்சதாக இருக்கணும். வத்தல் பொடி, அதுக்கப்புறமா சீரகத்தூள், தென் மல்லிப்பொடி. மல்லிப்பொடி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கணும் சீரகப்பொடியை விட. மஞ்சள் தூள், மிளகுத்தூள், அவ்வளோதான். இதை மட்டும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் வத்தல், சீரகம், மல்லி இது 3 மட்டும் கண்டிப்பாக வறுத்து அரைச்ச மசாலாவாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து இதுக்கு டேஸ்ட் வந்து அதிகரிக்கும். நான் இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்குறேன். இனிஷியலி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், நம்மளோட இஷ்டம்தான். நான் வந்து இந்த ஸ்டேஜில் தான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அகெயின் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கஸ்தூரி மேத்தி ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு நம்ம சேர்க்க போகிறோம். ரொம்ப வாசனையாக இருக்கும். இதுதான் வந்து உங்களுக்கு Daba style ஃபீல் வந்து உங்களுக்கு கொடுக்கும். நார்த் இந்தியன் கிரேவி மாதிரி இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா ஆறி இருக்கும். இந்த டைமில் நீங்கள் உருளைக்கிழங்கு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச வாட்டர் வந்து ஆட் பண்ணணும். அது கூடவே நம்ம மசிச்சு வச்சுருந்த அந்த பச்சை பயிறு இருக்குல்ல, இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இது நல்லா கொதித்து வரும்போது நம்ம முக்கியமாக அதில் சேர்க்க போகிறது ஒரு சின்ன பீஸ் பார்த்திங்கன்னா ஒரு பட்டர் வந்து சேர்க்க போகிறோம். பட்டர் சேர்க்குறது வந்து உங்களுக்கு நார்த் இந்தியன் கிரேவி ஃபீல் வந்து இருக்கும். உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. பட் இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் இதே இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். அண்ட் அகெயின் ஒரு சின்ன தட்கா பேனில் பட்டரை ஹீட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த ஹீட்லேயே கரம் மசாலா, சில்லி பவுடர் கலருக்காக நம்ம ஜஸ்ட் டாஸ் பண்ணி அதையுமே இந்த கிரேவியோடு இப்போ நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த நுரையே வந்து கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இது கூட அகெயின் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி நம்ம கொதிக்க விடலாங்க. இது கொதித்து வந்ததுக்கப்புறமா அகெயின் இன்னொரு இம்பார்ட்டன்ட் இன்க்ரீடியன்ட் வந்து சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. அண்ட் முக்கியமான இன்க்ரீடியன்ட் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது ஒன்றும் இல்லை, லெமன். லெமன் வந்து இதோட டேஸ்ட்டை இன்னும் இன்னும் என்ஹான்ஸ் பண்ணணும்னு சொல்லலாம். ஹாஃப் லெமன் அளவுக்கு எடுத்துகிட்டு அதோட ஜூஸை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி இது கூட நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. லெமன் ஆட் பண்ணும்போது அடுப்பில் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. அண்ட் இதை வந்து சப்பாத்தி கூட நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா ஒரு எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இந்த சப்பாத்தி எடுத்து வைக்கும்போது கூட நீங்கள் ஒரு ட்ரிஸ்ஸில் ஆஃப் கீ வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக நீங்கள் வச்சிங்கன்னா சாஃப்டாகவே இருக்கும் சப்பாத்தி. இப்போ நம்ம அதை பிளேட்டிங் பண்ணிட்டோங்க. சூப்பராக நம்ம கிரேவியோட சாப்பிட்டாச்சு. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலேருந்து சந்திக்கிறேன். Bye, take care.